ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து எரராக வருது, எங்களால் சப்மிட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ப்ரைவேட் மெசேஜஸ் வருது. ஸோ ஒரு சில விஷயம் அவங்க பண்ணுறதுனால அது அவங்களுக்கே தெரியாமல் அது அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து அக்செப்ட் ஆகாமல் இருக்குது. ஸோ அது என்ன மாதிரி பாயிண்ட்ஸுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டாஸ்க்கு சப்மிட் ஆகிடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணும்போது வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து உங்களுக்கு தெரியாமலே சில மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ ஷேர் சேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் போடாமல் எஸ்பிஓ ஹேஷ்டேக்ஸ் மட்டும் போடுங்க. அடுத்தது ஷேர் சேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேர் பண்ணக்கூடாது. இங்கே கீழே இந்த இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வியூ வரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபாண்ட் எல்லாமே இந்த மாதிரி ஃபாண்ட் வைக்காதீங்க. ஸ்டைலிஷான ஃபாண்ட் எதுவும் வைக்காதீங்க. நார்மல் ஃபாண்ட் வச்சு சப்மிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் வேர்ட்ஸ்க்கு மேலே இவங்க டைப் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஃபைவ் வேர்ட்ஸுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஃபைவ் வேர்ட்ஸ் மினிமம் பண்ணியிருக்காங்க. அண்டு கொஞ்சம் இந்த கேப் விட்டு ஹேஷ்டேகை வந்து அவங்க டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டா இல்லை மாதிரி எதில் இருந்தாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கேப் விட்டு நிறைய வேர்டிங்ஸ் பண்ணாமல், அதில் இந்த டென் பர்சன்டேஜ் இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் போடாமல் ஃபைவ் வேர்ட்ஸ் மட்டும் டைப் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி ஹேஷ்டேகை போடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல் இமேஜ் இன்ஸ்டாவில் நல்லா க்ராப் பண்ணி போடுங்க. மேலே எல்லாம் ஃபுல் இமேஜ், இப்போ வர இமேஜ் எல்லாமே இதே மாதிரி தான் கவர் பண்ணணும். இது எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு இமேஜ் நம்ம கொடுக்குறாங்கன்னா அதை ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ஷார்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு கொடுத்து பண்ணணும். ஸோ அதான் இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஷார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இதோ இங்கே வந்து அவங்க ஃபுல் கவர் ஆகலை, இங்கேயும் வந்து ஃபுல் கவர் ஆகலை, இந்த இமேஜ் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகலை. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணக்கூடாது. அண்ட் அதே மாதிரி இந்த எஸ்பிஓ பிஎம் டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது நிறைய பேர் வந்து அப்படியே டைப் பண்ணுறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஹேஷ்டேகோடு இருக்குது. அந்த ஹேஷ்டேக் போட்டுட்டு தான் இந்த எஸ்பிஓன்றதை நீங்கள் போடணும். இல்லைன்னா இது பிளாக் கலரில் இருக்கும் அண்ட் இது எல்லாமே ப்ளூ கலரில் இருக்கும். அண்ட் அடுத்தது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, இது இன்ஸ்டாலையும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி இது ஸ்க்ரீன் பிளாக்காக இருக்கக்கூடாது, ஒயிட்டாக இருக்கணும். அது எப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபேஸ்புக் போங்க, உங்கள் செட்டிங்ஸ்க்கு போங்க.
ஸோ இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஸோ டார்க் மோட் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து டார்க் மோட் இருந்துச்சுன்னா ஆஃப் கொடுத்துருங்க. ஆன் கொடுத்தீங்க அந்த மாதிரி டார்க் மோடில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அக்செப்ட் ஆகாது. ஸோ டார்க் மோட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டார்க் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒயிட் மோடில் இருக்கணும், பிளாக் ஸ்க்ரீன் இருக்கக்கூடாது. ஸோ இன்ஸ்டாவில் எப்படி பண்ணணுன்னு பாருங்கள். ஸோ இன்ஸ்டாவில் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த த்ரீ லைன்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணி வாங்க. ஆக்சசிபிலிட்டி டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த டார்க் மோட் இருக்கும். இதில் வந்து ஆஃப் அப்படின்னு பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து ஆனில் இருந்தாலும் அந்த டார்க் ஸ்க்ரீனாக இருந்தாலும் அது அக்செப்ட் ஆகாது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் இருந்தது. அந்த மாதிரி இமேஜ் வந்து ஒவ்வொரு தடவை உங்களுக்கு வந்து மாறிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் டாஸ்க் பண்ணும் போது கிளிக் பண்ணி பார்த்துட்டு அந்த இமேஜை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வச்சு டாஸ்க் பண்ணுங்கள். பழசை வந்து நீங்கள் நேற்று ஒரு ட இமேஜை பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த இமேஜை இருக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு டாஸ்க் பண்ணிடாதீங்க. ஸோ என்ன இமேஜ் இருக்கோ அது கரண்ட்டாக அந்த டாஸ்க் பேஜில் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த இமேஜ் வச்சு நீங்கள் டாஸ்க் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வேறு இமேஜ் கூட இருக்கலாம். இது நான் நேற்று உள்ள இமேஜ். ஸோ எப்படி எப்போ வேணாலும் இருக்கலாம், அதை நீங்கள் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு ஹேஷ்டேக் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு ஹேஷ்டேக்கும் வந்து பாருங்கள், ஸ்பேஸ் விட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அது நான் சாம்பிள் போட்டது. ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு ஹேஷ்டேக் போடுங்க. அண்ட் இதில் வந்து ஃபைவ் வேர்ட்ஸ் கூட நீங்கள் போடுங்க. ஃபைவ் வேர்ட்ஸ் இவ்வளோ இவ்வளோ வேர்ட்ஸ் போட்டு வரலன்னா இது அப்படியே ஃபைவ் வேர்ட்ஸாக மாற்றுங்க. ஸோ இந்த மாதிரி ப மறக்காமல் பண்ணுங்கள். அண்ட் ஷேர் சேட்டுக்கு வந்து இந்த மாதிரி இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்படி ஃபுல் வியூ வரணும். அதுக்கப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக நான் எனக்கு நம்ம எங்களுக்கு வந்த ப்ரைவேட் மெசேஜ் பேஸில் நாங்கள் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இதையும் தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் வந்ததுன்னா எங்களுக்கு ப்ரைவேட் மெசேஜ் பண்ணுங்கள், அது என்னன்றதை நாங்கள் சொல்கிறோம். பட் இதெல்லாமே தான் மெயினாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கரெக்டாக பண்ணுங்கள். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா டேபெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இப்போ ஒரு டாஸ்க்கு நீங்கள் பண்ணுறீங்க, அந்த டாஸ்க் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அந்த இமேஜ் எல்லாம் கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிவிடுங்க அந்த ஆப்லேருந்து. மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுங்கள், உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you, have a great day.